ஆரம்பமாகின்றது இளையோர் யோகா. தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள் ஆசிரியர். வணக்கம், வாங்கோ.
இனிய கலை வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இனிய கலை உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் பாட்டினி.
வணக்கம்.
நீங்கள் பார்க்க இருப்பது இளையோர் யோகா நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது அங்கத்துடன். இன்று பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு புரட்டாதி இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை பாமுகம் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இது பாமுகம் டிவி. சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிரியர் மாண்பு போற்றும் மாதமான அக்டோபர் மாதம் அதில் நேரலையில் இணைந்திருக்கிறோம். இன்றைய குறள் மன்னரை சேர்ந்தொழுகல், குறள் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதிகாரம் எழுபது. இளையவர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். இளையவர் இனமுறையார் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும் என்ற திருக்குறளின் விளக்கம், இளையவர் என்றும் இன்ன முறையை உடையவர் என்றும் இகழாமல் நிலை பெற்ற ஒளியுடன் பொருந்த ஒழுக வேண்டும் என்ற திருக்குறளின் விளக்கத்துடனும் இன்றைய பழமொழி, ஒரு முறை சேமித்த பணம் இருமுறை சம்பாதித்த பணத்திற்கு சமம் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது இளையோர் யோகா. உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
உற்சாக வணக்கம்.
உற்சாக வணக்கம்.
உற்சாக வணக்கம். மீண்டுமாய் பாமுக தளத்திற்கும் இணைந்து வந்திருக்கிற எல்லோரையும் வாழ்த்தி வரவேற்றபடி மிக்க நன்றிதனையும் கூறி எங்கூட சேர்ந்து எனக்கும் உற்சாகம் அளிக்கிற மாதிரி Vaani NadaMohan அவர்களுடைய முயற்சியில இந்த தொடர்ச்சி காண்ற இந்த இளையோர் யோகா மிக சந்தோஷமாக இருக்கிறது.
வணக்கம் சோழி.
மிக்க மிக்க நன்றி எல்லோருக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
சரி, பயிற்சிக்குள்ள போகலாம். எல்லாரும் நீங்க பயிற்சி செய்ய ஆரம்பமா இருப்பீங்க. நல்ல அமைதியா எப்பவும் போல இருபது நிமிடங்கள் எங்களுக்கான நேரம். யாரும் பார்க்கல, நாங்க தனியா இருக்கிறோம், அழகா செய்ய போறோம், எங்களை பத்தி யோசிக்க போறோம். என்னன்னா உங்களை நீங்க அவ்வளவுதான். நிமிர்ந்திருந்து கண்களை மூடி இலகுவா ஆழமான உள்மூச்சு, அமைதியான வெளிமூச்சு. இந்த ஆரம்ப நிலை வந்து எதுக்கென்றா, நாங்க இந்த கால விடிய எழும்பி இருக்கிறோம். விடிய பொழுது எங்களுக்கு ஆரம்பமாயிருக்கு. இந்த விடிய பொழுதுல நிறைய பல விஷயங்களை ஒவ்வொரு நாளும் சாதிக்க காத்திருக்கிறோம். ஒவ்வொரு நாட்களையும் எங்கட நாட்களாக ஆக்க காத்திருக்கிறோம், ஆக்குவோம், எல்லாம் செய்வோம். அந்த நாளுக்கான எங்களுடைய நாட்களுக்கு தேவையான எங்களோட உடலை இந்த செய்ய போற இந்த இருபது நிமிட இருபது பதினைந்து நிமிட பயிற்சிகளுக்குள்ள எடுக்க போறோம். அதிகம் எங்களால முடிஞ்சது, என்னால முடிஞ்சதை நான் செய்ய வேண்டும். என்னால முடிஞ்சதை முயற்சி செய்து பார்ப்பேன், முடிந்த அளவு செய்வேன். அதை தொடர்ச்சியா செய்து கொண்டும் வாரன் என்ற பக்கத்துக்கு என் உடலை தயார் செய்து கொள்கிறோம். கண்களை ஆட்டாம, கைகளை இறுக்க பிடிக்காம, நல்ல தளர்வா வச்சு கொண்டு நிமிந்திருந்து கொண்டு உதவியோடு இருந்து கொள்ளலாம். சிவரோடு சாஞ்சு அல்லது கதிரையில கதிரையில இருக்கும்போது கால்களை நிலத்தில் அப்படியே அழுத்தி வச்சு கொண்டு நிமிந்திருந்து பத்மினி அண்டியை உற்சாகமா வரவேற்றபடி இணைஞ்சு கொள்ளுங்க. பத்மினி அண்டி கண்களை மூடி நிறைய உள்மூச்சு அப்படியே வெளிமூச்சு நல்லா அமைதியா செய்து பாருங்க. இந்த செய்ய போற பயிற்சி என்னால முடிஞ்ச அளவு செய்ய போறேன், எனக்கு அது ஒத்து வரும் ஒத்து வரும் வேற அளவுக்கு நான் முயற்சி செய்வேன், நோகடிக்க மாட்டேன் என்று சொல்லி நீங்க உங்களை தயார்படுத்தி கொள்ற நேரம் தான் இது. அப்படியே நல்ல ஆழமா உள்ளுக்கு நிறைய மூச்சு இழுத்து ஆறுதலா அமைதியா வெளியிடும். அவ்வளவுதான். இந்த மூச்சு உள்மூச்சு வெளிமூச்சு இந்த தொடர்ந்து வார இருபது நிமிஷத்துக்கு நீங்க கவனத்துல வைக்கணும். சரி, நன்றி. இப்ப நாங்க எல்லாரும் மெல்லமா எழும்பி நின்ற நிலையில ஒரு ஓடிட்டு அப்படி ஒரு கடைக்கு போறோம். எங்களால முடிந்த அளவுக்கு ஓட போறோம் என்று நினைத்து மெதுவான ஒரு சின்ன துண்டை கால் அசைச்ச மாதிரி மெதுவா மெதுவா சரியான மெதுவா பிடிச்சு கொண்டு துள்ளுங்கோ, அல்ல கதிரையை பிடிச்சு கொண்டு கால்களை தூக்க முடியும்னா கூட துள்ளினாலும் சரி, மேல கீழே மேல கீழே அல்ல உங்களுக்கு இப்படி இருந்து ஓட முடியும் என்னால நல்ல மூச்சு எடுத்து விட சுகமா இருக்கு சொன்னா மெதுவா இப்படி ஒரு ஓடுறோம். கைகளை ஒரு உதறி விடுறோம், காலை ஒருக்கா முன்னுக்கு உதறோம், ஒரு பக்கவாட்டு குதறோம். என்ன இருந்தாங்க தானே பின்னுக்கு ஒருக்கா உதறோம், ஒருக்கா குனீரம், ஒருக்கா நிமிர்றோம் மெதுவா. சரி, இப்ப நாங்க பத்து தோப்புக்கலாம். அதுக்கு தயார்படுத்திக் கொள்ளுவோம். கைகளை கிட்ட பிடிக்கலாம், காதை இறுக்கி பிடிக்கலாம். அதுக்கு உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு இருந்திருந்தா காணும். பத்து எண்ணிக்கை கூட வேண்டாம் அஞ்சு, அஞ்சு கூட வேண்டாம் மூன்று. முட்டி கட்டி போடாம விழுந்துடாம செய்யணும். கீழே இடுக்கைக்குள்ள மூச்சை விட்டு கொண்டு போகணும், எலும்பைக்குள்ள மூச்சை எடுத்துக்கணும். ரெடி, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மிக சிறப்பு. இப்போ மறுபடியும் மெதுவா அந்த காலை உதறி விடுறோம். மெதுவா பிடிச்சு கொண்டு இல்லைங்கோ, கைகளை முறுக்க உதறி விடுறோம். அப்படியே தலைக்கு கழுத்துக்குரிய அந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்ய போறோம். காலை அகலமா வைக்கிறோம், மூச்சில கவனம் செலுத்துறோம், கண்களை வடிவா மூடி இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் தானே அந்த பயிற்சி. அதனால உங்களுக்காக நீங்க விரும்பி செய்யும். முன்னுக்கு குனிவா மூச்சு விட்டபடி நிமிர்ந்து ரெண்டு ஒன்று மேலெல்லாம் மூச்சு எடுத்து மூச்சு விட்டபடி குனிகிறோம், மூச்சு எடுத்துக்கொண்டு நிமிர்.
வயிற்று பகுதியை முன்னோக்கி தள்ளாம எவ்வளவு உங்களுக்கு நேரம் நிற்கிறீங்களோ அவ்வளவுக்கு நின்று கொண்டு அல்லது ஒரு சரிவா சிவரோட சாஞ்சு கொண்டு நீங்க செய்யலாம். கழுத்தை மட்டும் குனிகிறோம், நிலத்தை பார்க்கிறோம், அப்படியே அண்ணாந்து மேல பார்க்கிறோம், ஆறுதலா. சரி, அதே மாதிரி இடது பக்கம் திரும்புறோம், வலது பக்கம் திரும்புறோம், இடது வலது. அதே போல மெதுவா கழுத்தை சரிச்சு அப்படியே வட்டமா ஒரு மூன்று அல்லது ஐந்து எண்ணிக்கைக்கு முடிந்தளவு சாதாரண மூச்சோடு அதுக்கு நிமிந்து நின்று கொண்டு. இப்ப வலது பக்கம் சுத்தி இருப்போம் அல்லது இடது பக்கம் மாறி மற்ற வளம். ஒன்று, ஆறு, இரண்டு, மூன்று. சிறப்பு, நன்றி. செல்வியண்டி கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி, கொஞ்சம் கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி நின்றீங்கன்னா சரியா. டிவியில இருக்கிறோம், ஏனியும் கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி. நன்றி. இப்ப இந்த கைகளுக்கு நாங்க இந்த ரெண்டு கையும் அப்படியே பொத்தி பிடிக்கிறோம். ரெண்டையும் ரெண்டு பேர்களையும் உங்களுக்கு வைக்கிறோம், பொத்தி பிடிக்கிறோம். முடிந்த அளவு ஒன்றிலே முட்டாம மெதுவா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதே மாதிரி பின்பக்கம் முடிந்த அளவு ஒன்று, சாதாரண மூச்சு, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதே போல கொஞ்சம் கால அகலமா வச்சுட்டு இடது பெருவிரல வலது கையால பொத்தி ரெண்டு கையை மூடிட்டு நல்ல வடிவா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திரும்ப மூச்சை வடிவா கவனத்துல வச்சிருக்கோம். ஆறுதலா உங்களுக்கு எவ்வளவு ஆறுதலா செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு முடிந்த அளவு வேகமா செய்ய முடியும். விழுந்துட மாட்டேன், கொஞ்சம் செய்த எனக்கு இந்த பயிற்சி பழக்கத்துல வந்துட்டுது என்றா மட்டும் கொஞ்சம் மெதுவா திரும்பி. இது இந்த பயிற்சியா இது உங்களோட எண்ணிக்கைய எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு நீங்க செய்யணும். அப்படி செய்துட்டு ஒரு சின்ன இடைவெளி ஒன்று எடுத்துட்டு இன்னும் ஒருக்கா செய்ய போறோம். நிறைய இறக்கி பிடிக்கிறோம், நிமிந்து நிக்கிறோம், காலை கொஞ்சம் இடைவெளி விடுறோம், இறக்கி கையை பொத்துறோம், மேல நேர்ணும் கைகளுக்கு மட்டமா நேர நீட்டுறோம், நிமிந்து நிக்கிறோம். மண்டி பகுதியை முள்ளுக்கு தள்ளக்கூடாது, வயிற்று பகுதியை அப்படியே திருப்புறோம். சாதாரண மூச்சு.
கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு நீங்க ரெண்டு மூணு பயிற்சி தரம் செய்யலாம். இதை எண்ணிக்கையை கூட்டலாம். நாங்க நேரத்தை கருத்தில் கொண்டுதான் இதுல நாங்க ஐந்து எண்ணிக்கை பத்து எண்ணிக்கை செய்யலாம். சரி, வாழ்த்துக்கள். இப்ப நாங்க இடுப்புக்கு செய்ய போறோம். வயிற்று இடுப்பு பகுதிக்கு காலை கொஞ்சம் தோல் மூட்டுன்ற அளவுக்கு அகலமா வச்சிருக்கிறோம். அப்படி கைகளை விட்டு இப்படிதான் வச்சிருக்கிறோம். பெரிய பக்கமா கிழிச்சு போடாம மெதுவா வட்டமா சுத்துறோம். அதுக்கு ஏற்ற உங்களோட வசதிக்கு ஏற்றபடி பெரிய வட்டம் ஒரு பக்கமா சுத்துறோம். மூச்சில கவனம் இருப்போம். ஆறுதலா மெதுவா மூச்செடுத்து விட்டபடியே ஒரு பக்கம் சுத்திட்டு அதை மாற்றி மற்ற வட்டம் மற்ற பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதுக்கு நான் ஒரு கொஞ்சம் டபுள் எடுத்துட்டு எட்டு போட போறோம். அதுக்கு உங்களால வசதிப்படி முடிஞ்ச அளவு முயற்சி. எட்டு, முன்பக்கமா பின்பக்கமா. சரி, அப்படியே கையை கொண்டு வந்து முழங்கால வச்சு கொஞ்சம் குனிந்து கொண்டு போகாம கொஞ்சம் கல்லையில் இருக்கிற மாதிரி வந்துட்டு வட்டம். ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. சிறப்பு. இப்ப நாங்க காலுக்கு செய்ய போறோம். அது விரல்ல விரல்ல நடக்க முடியாதாக்கள் பிடிச்சு கொண்டு நடக்கக்கூடிய ஆக்கள் அந்த மத்தை இருக்குதான், அந்த மத்தைக்கு மேல இப்படி ஒரு போய் ஒரு வட்டமா வாரம் பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த விரலை மாத்தி மாத்தி விரலையும் பாதத்தையும் வச்சு வச்சு நீங்க செய்யலாம். இப்ப நீங்க கையை திறந்து போட்டோன்னு நடக்கிறார்கள், அது தெரியும். இப்ப விரல்ல நடக்கிறோம். சாதாரண மூச்சுல நல்லா பெற்றுசா உண்ணி உண்ணின வழின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி நடக்கிறோம். கையை விரிச்சு பூட்டுறோம், திறக்கிறோம், பூட்டுறோம், திறக்கிறோம், பூட்டுறோம். இப்ப பிறகு குதியில குதிய மெதுவா அழுத்தி கொண்டு விரலை முன்னுக்கு தூக்கிக்கணும். அதிகம் விழுந்துடாம கவனமா செய்யும் போது கையை திறக்கிறோம், போடுறோம். சரி, இப்ப பக்கவாட்டுக்கு பக்கக்கால் பக்கக்கால அழுத்தி அந்த கால்லாம் உங்களோட பேரம் தாங்குவோம். அப்படி உள்ளுக்கு உள்கால் நல்லா காலை நோகடிக்காம நல்ல ஒரு மொத்த மத்தியா இருந்தா நல்ல சாஃப்டா இருக்கும்.
அப்படியே விரல்ல நிக்கிறோம், குதிக்குவார். விரல்ல நிக்கிறோம், குதிக்குவார். விரல் குதி, விரல் குதி. நோகடிக்க கூடாது, நொந்தா செய்யக்கூடாது. சரியா? வாழ்த்துக்கள். அப்படியே காலை உதறி விடுங்க. முன்னுக்கும் கைகளை நல்லா உதறி விடுங்க. இப்ப பத்து எண்ணிக்கைக்கு கயிறு அடிக்க போறோம். நாங்க மெதுவா சின்ன துள்ள முடிந்த அளவு மட்டும், முடியாட்டி வேண்டாம். ஒன்று, ரெண்டு, சின்னதா துள்ளிட்டு விட்டா சரி. ஐந்து, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒரு சின்ன துள்ள போதும். இப்ப நாங்க இன்றைக்கு ஒரு வித்தியாசமா ஒரு பயிற்சி, இது நாங்க எப்பவும் செய்யக்கூடிய பயிற்சி, புதுசா இல்லை புதுசா இல்லை, இதெல்லாம் பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுத்த பயிற்சி தான். கைகளை கால்களை நேர அதே மாதிரி எவ்வளவு தோல் மூட்டுக்கு நேர காலை நேர வச்சிருக்கிறோமோ வச்சிருக்கிறோம், கையை பக்கத்துல வச்சிருக்கிறோம். அப்படி முன்னுக்கு இருக்கிறோம். ஒன்று, உங்களுக்கு ஞாபகம் வரும் நினைக்கிறேன். இரண்டு, மேல, மூன்று, எவ்வளவுதான் முடிந்த ஒன்று, நேர நீட்டோட மடிக்காம, இரண்டு மேல, மூன்று பக்கவாட்டுக்கு, நான்காவது தொடப்பா மாறி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நிறைவா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அப்படியே இந்த கையை பிடிச்சு பின்பக்கமா மெல்லமா இப்படி எடுத்துவேன். வலது கைய இடது கையால, இடது கைய வலது கையால எடுத்து மெதுவா அங்காலையும் இங்காலையும் பார்த்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. அப்படியே இந்த மணிக்கட்டுல பிடிச்சு கொண்டு, எங்களை முழக்கட்டு வராதுன்னு சொன்னா மணிக்கட்டுகளை பிடிச்சு கொண்டு எப்படி கொண்டு போறோம், எப்படி கொண்டு வரோம். கை நோகுதென்றால் வேண்டாம், முன்னுக்கு கொண்டு வரோம். மூச்சுல கவனம் இருக்கும். இது செய்து கொண்டிருக்கிறீர்கள், மூச்சுல கவனம். மறுபடியும் பின்னால மெதுவா அழுத்து விடுறோம். இப்ப உங்களுக்கு அந்த வெண்ணெய் அது செய்யற மாதிரி நிமிர்ந்து நிக்கிறோம். புஜங்களை நேர வச்சிருக்கிறோம், வயிற்று பகுதியை உள்நோக்கி வச்சிருக்கிறோம். கைய முன்னுக்கும் பின்னுக்கும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. சிறப்பு. அப்படியே இந்த கைகளை புஜங்களை மேல வைத்து முன்பக்கமா ஒரு ஐந்து வட்டம் மெதுவா ஆறுதலா ஐந்து. அதே மாதிரி மற்ற பக்கம் மெதுவா மெதுவா சாதாரண மூச்சுல அப்படியே கைகளை எடுத்து உதறி விடுறோம். ஒவ்வொரு விரலா அப்படியே நீவி விடுறோம். ஒவ்வொரு விரலா அன்போட நீவி விடுறோம். சாதாரண மூச்சுல இருக்கிறோம். அப்படியே மொழிகளை சுத்தி விடுறோம். அப்புறம் உள்பக்கம் சுத்தினா வெளிப்பக்கம், வெளிப்பக்கம் சுத்தி இருந்தா மெதுவா மெதுவா ரெண்டு கையையும் பக்கவாட்டு கடிக்கிறோம். பக்க கைகள் மணிக்கட்டு அடிப்ப இந்த கைகளின் உள்பக்கத்துல தட்டி விடுறோம். சிறப்பு. இவ்வளவு எங்க பயிற்சியா இருந்தது. இன்னைக்கு மறுபடியும் நாங்க கோணாசனம் செய்யலாம். நேற்று நான் சொல்லி தந்தது அர்த்தகடி ஆசனம், இன்று கோணாசனம். அர்த்தகடி ஆசனம், கோணாசனம், தனு நின்ற ஏகபாத ஆசனம், உட்கட்டாசனம் உங்களுக்கு தெரியும். அதோட சேர்ந்து இன்னைக்கு கோணாசனத்தையும் நாங்க திருப்ப செய்ய போறோம். கோணாசனம் அதுவும் ஒரு வளைவான ஆசனம் தான். ரெண்டு கையையும் சேர்த்து பிடிக்கிறது. ஒரு கையை சேர்த்து சரிஞ்சிடாங்க. இன்னைக்கு ரெண்டு கையையும் சேர்த்து சரியலாம். நின்று கொண்டு செய்யக்கூடியாக்கள் நின்று கொண்டு செய்யலாம், இருந்து கொண்டு செய்யக்கூடியாக்கள் இருந்து கொண்டு செய்யலாம். சரியா? அதுக்கும் காதோரம் கை இழுத்து பிடிக்கக்கூடியாக்கள் இழுத்து பிடிக்கும். இல்ல இவ்வளவுதான் பிடிக்க முடியும்னா இவ்வளவு. சரி, நின்று கொண்டு செய்யக்கூடியாக்கள் கோணாசனத்துக்கு நிமிர்ந்து காலை சேர்த்துட்டு கைகளை முதல்ல பக்கவாட்டுக்கு வச்சுட்டு மூச்சு எடுத்துக்கொண்டு மேல போகும்போது, கைகள் மேல போகும்போது மூச்சோட இழுத்து கொண்டு போயிட்டு காதோரம் வடிவா கையெழுத்து போட்டு இடது பக்கம் அல்லது வலது பக்கம் சரியா சரி, நான் இடது பக்கம் சரியா, இவ்வளவும் சரியா காணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மெதுவா இப்படி எழும்பி வா. சேர்ந்து கைகளை ஆறுதலா கீழே. சரி, இப்ப நான் இடது பக்கம் வளைஞ்சினால் இப்ப வலது பக்கம் வளையலாம். நின்று கொண்டு செய்ய கஷ்டம் தான் இருந்து கொண்டு முயற்சி செய்யுங்க. எவ்வளவு பக்கவாட்டுக்கு வளைய முடியும் அவ்வளவு வளைஞ்சா காணும். இப்ப நாங்க நின்று கொண்டு செய்யறேன், நீங்க இருந்து கொண்டு செய்யலாம். காலை சேர்த்து வச்சிருக்கணும். கைகளை முதல்ல பக்கவாட்டுக்கு வச்சிருக்கணும். மூ கைகளை மேல சேர்த்து கொண்டு போகும்போது மூச்சை நல்லா இழுத்து கொண்டு போகணும். உள் மூச்சு இழுத்து இப்ப சரிஞ்சு கொண்டு மூச்சை விட்டபடி சரிஞ்சிட்டு சாதாரண மூச்சு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே மெதுவா நிமிந்துட்டு அப்படி யாருதெல்லாம் கைகளை கீழே வர்றது. இது என்ன ஆசனம் வணிகா?
கோணாசனம்.
கோணாசனம்.
கோணாசனம். சரி, இந்த ஆசனத்தை உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்குரிய பயிற்சிக்கு இந்த கொண்டு வந்தா சரி. அது மூச்சோட செய்தீங்கன்னாலும் சரி, மிக சிறப்பு, மறக்க வேண்டாம். இப்ப நாங்க சாதாரண மூச்சு பயிற்சி செய்ய போறோம். கீழே இருந்து இன்னைக்கு நாங்க மேல கொண்டு வரோம், கீழே வெளியில மூச்சை தள்ளுறோம். முட்டி கிட்டி போடாதீங்க, முழங்கையை அடிச்சு போடக்கூடாது. நல்லா ஃப்ரீயா இருங்கோ, நிமிந்திருங்கோ. நிறைய மூச்செடுத்து சாதாரணமா விட்டுட்டு விரலை உள்ளக்க வச்சு இறக்கி பொத்திட்டு கைய இஞ்சி இருந்து கொண்டு போகும்போது நிறைய எவ்வளவு உள்ளுக்கு மூச்சு இழுக்க முடியுமோ இழுக்கிறார். அப்படியே எவ்வளவுக்கு வேகமா வேண்டாம் போ அந்த அளவுக்கு தள்ளி விடுறோமோ அதே மாதிரி வெளியில அந்த மூச்சை தள்ளி விடுறோம். வாயை அழகா மூடி இருக்கிறோம். கண்ணை நீங்க இறுக்கி மூடிக்கொண்டு செய்யக்கூடாது, இறுக்கி பிடிக்கக்கூடாது. சாதாரணமா வச்சுக்கொண்டு சுகமா நினைச்சு செய்யணும். அவ்வளவுதான். விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். கையில பொத்தி பிடிச்சு இப்படி வணிக இது வந்து இப்படி போய்க்கே நிறைய மூச்சு உங்களுக்கு போயிட்டு ஒன்று ரெண்டு செகண்ட் நின்றுட்டு வேகமா தள்ளுவோம். அவ்வளவுதான். இன்னொரு ஐந்து எண்ணிக்கைக்கு முடிந்தளவு. இவ்வளவு நீங்க சிறப்பு. ரெண்டு முக மூக்கு துவாரங்களும் துறப்பட்டிருக்கும். ஆசனங்கள் அல்ல பயிற்சிகள் செய்த பிறகுதான் இதை செய்வோம். ஏன்னு சொன்னா அப்பதான் ரெண்டு மூக்கு துவாரங்களும் திறந்திருக்கும். அந்த உள்மூச்சு வெளிமூச்சை இலகுவா அது வெளி வரி வர உள்வர சுகமா இருக்கும்ன்றது. அது உங்களுக்கு பயிற்சியா தொடர்ச்சியா செய்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். இப்ப செய்த பயிற்சியை எப்படியாவது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இன்னொரு பத்து நிமிஷம் வீட்டை செய்ய வேண்டும் என்றது என்னுடைய விருப்பம். செய்வீங்கன்னு கேட்டுக்கொண்டு இப்ப உடலோட பேச எல்லாரோடையும் பேசுவோம், நிறைய பேசுவோம், கதைப்போம். உங்களுடைய உடல் உறுப்புகளோட கதைக்க போறோம். யாருக்கும் கேட்காது. வடிவா கண்ணை மூடி நினைக்கிறேன் ஒன்று ஒன்றரை நிமிடங்கள்லாம் கதைப்போம். வடிவா கண்ணை மூடி ஆழமான உள்மூச்சு வழிமூச்சுல கவனம் வச்சு பேசிக்கொள்ளலாம். சரி, நான் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறேன், நான் நல்ல கெட்டிக்காரன், நல்ல கெட்டிக்காரன்.
ஒவ்வொரு நாளும் எனக்காக விடுகிற இந்த ஒவ்வொரு நாளையும் என்ன என்னதாக்கி கொள்ள என்னால் ஆன முயற்சிகள் எல்லாம் செய்து நான் நிறைவு காணுவேன். ஒவ்வொரு நாளையும் என்னுடையதாக்குவேன், எனக்காக என்னுடைய சந்தோஷத்துக்காக வாழ்வேன் என்று நிறைய உங்களுக்கு இதை விட நிறைய வார்த்தைகள் உங்களோடு நீங்க பேசிக்கொள்ளும் போது உங்களால முடியும், நீங்க செய்வீங்க நினைச்சு உங்களுடைய உடல் உள் உறுப்புகள் உள்ளுறுப்புகள் எல்லாவற்றையும் குதிக்கால இருந்து யோசிச்சு மனதா மனதால நினைச்சு பேசிக்கொள்ள போறோம். எல்லா உறுப்பையும் நினைக்க போறோம். குதிக்கால், குதிக்காலுக்கு பின்னுக்குள்ள கணுக்கால் பகுதி, கால் பகுதி, முழங்கால்களுக்கு பின்னுக்குள்ள பகுதி, தொடைப்பகுதி, பிருஷ்டபாகம், தண்டுவடம், நாரி, எல்லா உள்ளுறுப்புகளும் எங்களுடைய நாரியில் உள்ள எல்லா நாடி நரம்புகள் எல்லாவற்றையும் இணைத்து முதுகு பகுதி, எங்களுடைய பிரடி கழுத்து பகுதி, கழுத்துடைய பின்பக்க பகுதி, பிரடி எங்களுடைய தலைப்பகுதிக்கு அப்படியே வந்து தலையுள்ள உள்ளுறுப்புகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக நினைத்து கொண்டு எங்களுடைய தலைமுடி, தலைமுடியினுடைய ஒவ்வொரு கால்கள், ஒவ்வொரு வேர்கள், நெற்றி, எங்களுடைய உச்சி, புருவம், கண்கள், க தாடை, மூக்கு, நாக்கு, பற்கள், காதுகள், எங்களுடைய செவிகள் எல்லாவற்றையும் நினைத்து கழுத்து பகுதி, தொண்டைக்குழி எல்லாவற்றையும் நினைத்து நெஞ்சு பகுதி, நெஞ்சுள்ளுறுப்புகள், இதயம், நுரையீரல், வயிற்று பகுதிகள், ஈரல், மண்ணீரல், நுரையீரல், எல்லா வயிற்று உறுப்புகள் எல்லாவற்றையும் நினைத்து தொடைப்பகுதி, முழங்கால்கள், அப்படியே கால்களுக்கு கீழே உள்ள பகுதி, முன் கணுக்கால்களை நினைத்தபடி எங்களுடைய கைகளையும் அழகாக நினைச்சு கொள்ளணும். எங்களுடைய புஜங்கள் எல்லாவற்றையும் நினைத்து ஒவ்வொரு கை விரல், கால் விரல்கள் ஒவ்வொன்றா நினைத்து, சின்ன விரல்ல இருந்து ஒவ்வொரு விரல்களா நினைத்து இந்த பெருவிரலால ஏதாவது ஒரு இடத்த வலியோ நோவோ இருந்தா அது என்ன விட்டு போயிடணும். அப்படி போகாட்டிலும் நான் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து என்னால் அதை போக வைக்க முடியும் என்ற நம்பிக்கை நீங்க அதை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாட்டிலும் என்னை விட்டு போயிடணும், நான் ஒவ்வொரு நாளையும் எனதாக்க உதவி செய்யும் என்று சொல்லி நினைச்சு கொள்ளுங்க. உள்ளங்கைகளை எடுத்து இப்படி உறைஞ்சி ரெண்டு கையையும் எடுத்து உறைஞ்சி கண்ணுக்கு மேல ஒட்டி பின் இரண்டாவது ஒட்டி நிறைவாக நல்ல ஒரு சின்ன சூடு வரும், நல்லா இருக்கும் இந்த குளிருக்கு ஒட்டி. மிக்க நன்றி செய்தை கூறி பாமுக தளத்திற்கு மோடி வந்து இணைந்திருந்த எங்களுடைய இள மனது படைத்த அன்பான உறவுகளுக்கும் நன்றி கேட்டு பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த உறவுகள் கூட நீங்களும் எங்களுக்கு இதில் வெற விரவி நேரலையில் தோன்றாட்டி கூட பரவாயில்லை, இந்த சின்ன பயிற்சிகளை செய்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டு கலந்து வளப்படுத்தும் பாமுகத்துக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த வாரம் இளையோர் யோகாவோட சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் எல்லோருக்கும். நல்லா கெட்டிக்கார
நன்றி
நன்றி, வணக்கம்
நல்லா கெட்டி.
நன்றி.
தர்ஜினி.
வணக்கம். நன்றி, வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
மிக நன்றி தர்ஜினி, தொடர்ந்து கொள்வோம்.
நன்றி தர்சினி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி.
ஆசிரியர் ஆசிரியர் யோகாசன ஆசிரியர் தர்சினிக்கு நன்றி.
ஆ.
நன்றி ஆசிரியர் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கும் நன்றியை கூறி நிறைவுக்கு வருகின்றது இளையோர் யோகா.
நன்றி.
நன்றி, வணக்கம். நேவி சார் காயச்ச முடிய மியூட் எடுங்கோ.
நன்றி நன்றி. ஓ, நன்றி வணக்கம் தர்ஷினி அவர்களே.
நன்றி, வணக்கம்.
நான் மியூட் பண்ணிட்டு
உற்சாகமாக நன்றி. பாமுகத்துக்கும் நன்றி, மிகவும் நன்றி. உற்சாகமாக இருக்கிறது. இவ்வளவு வருத்தங்கள் வாதங்கள் வந்தாலும் சோர்வு இந்த இது செய்யும் போது எங்களுக்கு ஒரு உடல் உடலுக்கு ஒரு உறுதியும் ஒரு உற்சாகமும் இருக்குது, உணர்கின்றேன். நன்றி.
சகோதரி தர்ஷினிக்கு சிறப்பான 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 வாழ்த்துக்கள்.
நன்றி பழகண்ணா, மிக்க நன்றி எல்லாருக்கும்.
நாங்களும் சிறப்பான வாழ்த்து.
நன்றி.